அண்ணாமலையார் கரோஹரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. காலை வெயிலில் இப்போ தான் சூரியன் உதயமாகிக்கிட்டு இருக்குது. மயில்கள் எல்லாம் எங்கேயோ பக்கத்தில் கூவிட்டுருக்கு. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கிளைமேட்டு கொஞ்சம் கூலாக இருக்குது. இந்த நேரத்தில் அண்ணாமலையாரை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கார் பாருங்கள், அப்படியே கூலாக இருக்கார். அதாவது அவருக்கு வந்து வெயிலும் ஒன்று தான், மழையும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி அப்படியே சலனம் இல்லாமல் தான் தானாய் தான் தான் தானாயின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அண்ணாமலையார் அண்ணாமலையார் தான், அவர் நிகருக்கு வேறு எதுவுமே கிடையாது. எதுவுமே பேச தோணலை. இந்த சைலன்ஸ், இந்த பறவைகளுடைய சத்தம், குயில் எங்கேயோ கத்துது. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அமைதியாக இருந்தாலே நமக்கு புலப்படும். ஆனால் நாம் அமைய அமைதியாக இருக்கிறது இல்லை, நம்ம மனசு நம்மளை விடுறதும் இல்லை. சைலன்ஸ் அப்படிங்கிறது சத்தம் இல்லாத ஒரு நிலை இல்லை. எல்லா சத்தங்களுக்குள்ளும் நம்ம ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். அது நிறைய பேருக்கு புரியறதில்லை. இப்போ இங்கே இந்த ஆசிரமங்களுக்கு, ரமணாசிரம்லாம் வரவங்களே பார்த்தீங்கன்னா, யாராவது இப்போ குழந்தைங்களோ யாரோ பக்கத்தில் சத்தம் போட்டாலே சத்தம் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு எனக்கே புரியல. ஏன்னா சைலன்ஸு, மெடிடேஷன் அப்படிலாம் இப்போ சத்தம் இல்லாமல் ஒரு இடத்துல, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல தான் உட்காந்து பண்ணணும் அப்படின்னா எங்கே போக முடியும் நீங்களே சொல்லுங்கள். எங்கே போனாலுமே ஏதோ ஒரு சத்தம் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஒரு மலையில் ப மலைக்கு உள்ள ஒரு குகையில் போய் உட்காந்தாலுமே அங்கே ஒரு எலியோ இல்லை ஏதோ ஒரு பறவையோ ஏதோ ஒன்று குறை குறைன்னு சத்தம் கொடுத்துட்டு தான் இருக்க போகுது. அதனால் ஒரு தவறான புரிதல். மெடிடேஷன் அப்படின்னா சத்தம் இல்லாமல் வெளியே உள்ளது தான் சத்தம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறோம். நான் நீங்கள் ஒரு அஞ்சு ஒரு நிமிஷம் உங்களுக்குள்ளே சத்தம் இல்லாமல் இருக்க முடியுமான்னு யோசிங்க. உங்களுக்குள்ளே அந்த மனது சத்தம் இல்லாமல் ஒரு நிமிஷம் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. மனதை சைலண்ட்டாக கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தான் மெடிடேஷனை தவிர வெளியே சர்க்கம்ஸ்டன்சஸ் கிடையாது. வெளியில் நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து சைலண்ட்டாக இரு சைலண்ட்டாக இருன்னு சொன்னாலும் யாரும் வாயை மூட போகிறதில்ல. முக்கியமாக இந்த பாருங்கள், அழகாக கத்துது அந்த பறவைகள்லாம். இதெல்லாம் கேட்குறதுக்கே ஒரு வந்து ஒரு தெளிவு வேணும். அதை கேட்டு அந்த ஆனந்தத்தில் அமைதியாக இருப்பது அப்படிங்கிறது தான் உண்மையான சைலன்ஸ் இல்லையா? எல்லாத்தையும் பார்த்து பார்க்காமலும் இந்த அண்ணாமலையார் இருக்கிற மாதிரி எல்லாமே அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். இருந்தாலும் பாருங்கள் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, அமைதியாக. அது மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ ஒரு ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறதே ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. அதாவது இப்போது அது மெடிடேஷன் அப்படிங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீகத்துக்குள்ளே போல போக வேண்டாம். மெடிடேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மக்களிடையே ரொம்ப ஒரு தப்பான ஒரு இது இருக்குது. அப்போது இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா உட்காந்து என்னவோ கையை காலெல்லாம் இந்த இப்படி இப்படிலாம் பண்ணுவாங்க. அது ஹீலிங் ப்ராக்டிஸ் ஏதாவது படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனர்ஜி ப்ராக்டிஸுன்னு இப்போ தான் நிறைய இருக்கே, அதை வச்சு ஏதோ பண்ணுறேன்ட்டு மெடிடேஷன் பண்ண கண்ணை மூடிக்கிட்டு கை காலே ஆட்டிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஆக்டிவிட்டி தானே. சைலன்ஸ் அப்படின்னா எல்லாமே ஒடுங்கிறது தான் சைலன்ஸ். நீங்கள் வெளியிலையும் ஒன்றும் பண்ண வேண்டாம், மனசுக்குள்ளேயும் ஒன்றும் ஓடக்கூடாது. நிச்சலமாக அப்படியே ஆனந்தமாக ஆனந்த நிலையில் உட்கார்றது தான் மெடிடேஷன். நிறைய பேர் மனசை அடக்கிறதுக்காக உட்கார்றேன்பாங்க, மனசு அடக்க அடக்கும்பாங்க. அது எங்கே அடங்கும்? அடங்கவே அடங்காது. அதை அடக்க முடியுமா? ஆ சொல்லுங்கள். அது பாட்டுக்கு அது வேலையை செய்யட்டும். வெளியே உள்ளவங்க சத்தம் போடுறாங்களா, அவங்க பாட்டுக்கு சத்தம் போடட்டும். உங்கள் மனசுக்குள்ளே என்னென்னோ ஓடுதா, அது பாட்டுக்கு ஓடட்டும். ஆனால் நீங்கள் யார் அதிலெல்லாம்? நான் அந்த சத்தத்துலேயும் இல்லை, மனசுக்குள்ளே ஓடுற சத்தத்துலேயும் இல்லை, நான் நானாக அமைதியாக உட்கார போகிறேன் அப்படின்னு நினைக்கிறது தான் மெடிடேஷன். அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மன் கரோகரா, ஓம் நம சிவாய.